मन पावे मन श्री

குருநாதன் கடவிழி இருக்கோரம் குருநாதன் கடவிசார புயல் கண்டு மனம் அஞ்சுமாசார புயல் கண்டு மனம் அஞ்சுமா மிக மால வைத்துள்ள நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் உனதாக்கி விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்கும் அபாய கரம் கிடைக்குமா சாரிமா என் குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்கும் நான் எடுப்பிருந்தார் கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் பெண் குரு உந்தன் அருள் குணகுந்து குணகுந்து உனக்காக நினைக்காத துன்பம் பல பல என வந்து சேரும் போது

ಾಯಿಶಂಕರ ಹರಿ ಶಂಕರ ಶಂಕರ ಜಯ ಜಯ ಶಂಕರ ಹರ ಶಂಕರ ಶಂಕರ ಹರ ಹರ ಶಂಕರ ಶಂಕರ ಹರ ಹರ ಶಂಕರ ಶಂಕರ ಹರ ಹರ ಶಂಕರ சந்திரசேகர் என்ற சுரேஷ்குமார் மகாஜிக்கும் பெருமையில் ஏறி ஒன்று இசையுடன் மொழி பேசும் முகம் ஒன்று கூறும் அடியார்கள் விட முகம் ஒன்று குன்றுடுவேன் வாங்கி நின்ற

தனிவேல் வாழ்க குற்கூடன் வாழ்க செல்வேன் ஏரிய மங்கை வாழ்க அனைத்தன் அனந்து வாழ்க வாரிலா வல்லி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் மாரிலா வல்லி வாழ்க வாழ்க சீரடியார் எல்லாம் வான்மிகில் வளாது பெய்க மலை பலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ நான் மறை அறங்கள் பொங்க நஷ்டமும் மேல் விமல்க மேன்மை கோல் சைவ நீதி விளங்குகள் உலகமெல்லா மேன்மை கோல் சைவ நீதி விளங்குகள்